Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பருப்பு வகைகள். இதுதான் நீங்கள் ஃபஸ்ட் டைமாக நம்மளோட வீடியோ பார்க்குறதா இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை நீங்கள் தட்டி விட்ருங்க. அப்போ தான் என்னோடய வீடியோஸ் எதாக இருந்தாலும் உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ நம்ம பருப்பு வகைகள் பற்றி பார்க்க பார்க்க போகிறோம். pulses பருப்பு வகைகள். கிட்னி பீன்ஸ், இதை வந்து ராஜ்மான்னு சொல்லுவாங்க, சிவப்பு காராமணி. Soya beans soya beans black eyed beans காராமணி, பிளாக் கிராம் கருப்பு உளுந்து, ரெட் கிராம் துவரை, க்ரீன் கிராம் பச்சை பயிறு, சிக் பீஸ் கொண்டைக்கடலை, ரெட் லெண்டில்ஸ் சிவப்பு பருப்பு, இதை மைசூர் பருப்புன்னு சொல்லுவாங்க, பெங்கால் கிராம் கடலை பருப்பு, பீஸ் பட்டாணி, ஹார்ஸ் கிராம் கொள்ளு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends, bye, take care.